Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லா பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான் ஷேர் பண்ண போகிறேன். கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. கோடை காலம் வந்துட்டாலே நமக்கு வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாது, வெளியிலையும் போக முடியாத நிலைமை ஆயிரும். அப்படி இருக்கிற டைமில் வீட்டையும் வீட்டில் உள்ள பொருட்களையும் எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லி தான் சின்ன சின்ன டிப்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீட்டு ஜன்னலில் க்ரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் ஸ்க்ரீன் போட்டுக்கிட்டோன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்காது. சம்மர் லீவ் விட்டுருவாங்க, வீட்டிலையே இருப்போம், நமக்கு ஸ்நாக்ஸ் எதாவது சாப்பிட்ணும் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்நாக்ஸை வாங்கி வச்சுருவோம். அந்த டைமில் வெயில் நேரத்தில் எறும்பும் அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லலாம் எறும்பு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக விளக்கெண்ணெய் மட்டும் கீழே தடவி நம்ம வச்சுட்டோன்னா எறும்பு எதுவுமே ஸ்நாக்ஸை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கும். இந்த டிப்ஸையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்வீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, காரமாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். பூண்டு நெய்யெலாம் நம்ம வாங்கி வச்சுருப்போம். சூரிய ஒளி படுற அந்த ஜன்னலுக்கு நேராக பூண்டை வச்சோன்னா பூண்டு சீக்கிரத்துலேயே ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆயிரும். நெய் பாக்ஸையும் அதே மாதிரி வெயில் படாத இடமா நம்ம வச்சுக்கலாம். வெயில் படுற இடத்துல வச்சுருந்தோன்னா அந்த வெயில் பட்டு பட்டு நெய் வந்து சீக்கிரத்தில் ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஆயிரும். வெயில் காலத்தில் நம்ம அதிகமாக காய்கறி உணவு பழங்கள் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லது. ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரி சாப்பிட்றத தவிர்த்துட்டு இந்த மாதிரி நல்ல நேச்சுரலாக சாலட்டு, வெள்ளரிக்காய், கேரட்டு அந்த மாதிரி காய்கறிலாம் நம்ம வச்சுக்கலாம். டெய்லி வெளியில் போய் வாங்கணுன்னா இந்த வெயிலில் நமக்கே டயர்டான மாதிரி ஆயிரும். அப்படி நம்ம வாங்கிட்டு வர காய்கறியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும் போதும் சில நேரங்களில் கரண்ட்டு கட்டாகி போயிடும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு சொல்லி தான் ஒரு டிப்ஸு ஷேர் பண்ண போகிறேன். இப்போல்லாம் நிறைய இடங்களில் மண்பானைகள் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க வெயில் ஆரம்பிச்சிட்டாலே. அதில் நல்ல சின்னதாக ஒரு புது மண்பானையாக நம்ம வாங்கிட்டு வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு நல்ல ஒரு ஈர துணியை வச்சு நனைச்சி புனிஞ்சிட்டு அந்த ஈர துணியை போட்டு மூடி வச்சுட்டுனா காய்கறி நல்லா வாடாமல் ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி மண்பானையில் வச்சு எடுத்து சாப்பிடும் போது ரொம்பவே ஹெல்த்தும் கூட. சாதம் வடிக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த வெயில் நேரத்தில் உடம்பு ஃபுல்லாக வெகுரு வந்த மாதிரி வந்துடும். அதுக்கு இந்த சாதம் வடித்த தண்ணியை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம வெகுரு இருக்கிற இடத்துலலாம் தேய்ச்சி விட்டோன்னா போதும், அப்படியே அது எல்லாமே பட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் சாதம் வடித்த தண்ணியில் கொஞ்சம் தயிரும் உப்பும் கலக்கிட்டு குடித்தாலும் ரொம்பவே எனர்ஜியாக இருக்கும். கூலாக நம்ம குடிக்கிறத விட இந்த மாதிரி ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸும் நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. சாதம் வடித்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம்.
வெயில் காலத்தில் அதிகமாக ஈக்களும் வர ஆரம்பிச்சிரும். நம்ம வீட்டை துடைச்சாலும் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு தண்ணியில் கலக்கிட்டு அதை வச்சு துடைக்கும் போது ஈக்கள் வராது. மெயினாக கிச்சனில் தான் அதிகமாக ஈ வர்ற மாதிரி இருக்கும். கிச்சன் டேபிள் ஃபுல்லாக நம்ம சமைச்சா எப்படினாலும் குழம்பு எண்ணெய் எல்லாம் சிந்திரும். அதுக்காண்டி அந்த சாதத்தை சாப்பிட்ற அந்த பிசு பிசுப்புக்கு நான்வெஜ் கழுவுற சிங்காக இருந்தாலும் எல்லா ஈக்கள் கொசுக்கள் வர ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் நம்ம சமைச்சு முடித்ததுமே கொஞ்சம் கல் உப்பில் தண்ணியில் கலக்கிட்டு தெளித்து விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டுனா கிச்சன் ரொம்ப நீட்டாகவே இருக்கும். ஈ எதுவுமே வராது. ரொம்ப சுத்தமாக நம்ம மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக கோடை காலம் வந்துட்டாலே நம்ம வீட்டுக்கு தேவையான வடகங்களை நம்ம வீட்டிலே போட்டு வச்சுக்கலாம். கடையில் காசு கொடுத்து வாங்குறதை விட நம்மளே உப்பு கொஞ்சம் கம்மியாக பார்த்து நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துட்டு அதெல்லாம் தயிர் ஊற்றி நல்லா ஊற வச்சு வெயிலில் நல்லா சுல்லுன்னு ஒரு மூணு நாள் காய வச்சாலே போதும், சூப்பராக வடகம் எல்லாம் காஞ்சிரும். நமக்கு என்னென்ன வடகம் வேணுமோ அது எல்லாமே இந்த வெயில் நேரத்தில் நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வடகம்னு இல்லாமல் ஊறுகாய் கூட நம்ம லெமனு மாங்காய் அதெல்லாம் வெயிலில் வச்சு வச்சு எடுக்கும் போது நல்லாவே அது இத்துரும், சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம தண்ணி படாமல் ஸ்டோர் பண்ணி பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அக்வா பயன்படுத்துகிறதா இருந்தால் நம்ம காலையிலே சமையலுக்கு தேவையான தண்ணி எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி வச்சுட்டு வெயில் டைமில் சுவிட்சை ஆஃப் பண்ணி வச்சிடணும். அடிக்கடி அக்வா போட்டுட்டு இருந்தால் வெயில் டைமில் அந்த மேலே உள்ள தண்ணி சூடாக இறங்கும் போது சீக்கிரத்தில் இது பழுதாக போயிடும். அதனால் தேவையான தண்ணியை பிடிச்சிட்டு அக்வாவை வெயில் டைமில் மறக்காமல் நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். முட்டை வாங்கிட்டு வந்து அந்த முட்டை வெயில் நேரத்தில் சீக்கிரத்திலே கெட்டு போயிடும். கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு முட்டையை நம்ம அந்த ஷார்ப்பான பகுதி கீழே இருக்கிற மாதிரி அடுக்கி வைக்கணும். வைக்கோல் சுற்றி வச்சாலும் முட்டை சீக்கிரத்தில் கெட்டு போகாது. இல்லைன்னா வேப்ப இலையை சுற்றி வைக்கும் போது முட்டை கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணியோட தாகம் அதிகமாக இருக்கும். மண்பானை தண்ணி எடுத்துக்கிட்டோன்னா உடலுக்கு ரொம்பவே நல்லது. அதுவுமே சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த மண்பானை தண்ணியோட கொஞ்சம் துளசியையும் நம்ம உள்ளே போட்டு வச்சுட்டு குடிக்கும் போது நமக்கு சளி தொந்தரவு எதுவுமே இருக்காது. இந்த கோடைக்கால டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உடனே வரும்.